வணக்கம் விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் படம் வாங்க போகிறது வர ராசி படம் ஸோ பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம் எப்போதும் சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பார்க்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஃபஸ்ட்டு வர்றது பழங்கள் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசா புத்தி பழங்கள் உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காம வரும் ரிஷபராசி ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது ஐயா ஒன்பதில் இருக்கார் ஸோ ஒன்பதில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபர் ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் நலமாக ரீதியில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஒரு இருக்கான கொஞ்சம் பார்த்துருக்கணும் பிரயாணங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வீடு வீடு சம்மந்தமான விஷயங்களும் சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்கும் ஸோ இதெல்லாம் வந்து ஜென்ரலாக இருக்கிற ஒரு விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்களுக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஆன்மீகம் ரீதியாக மனசு போகும் சான்மீகத்துக்கு விஷயமாகவும் கொஞ்சம் கதா காட்சி ஒரு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகிறதுக்கெல்லாம் வந்து விருப்பமாக இருக்கும் ஸோ அதே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மூன்றாம் அதிபதியான சந்திரன் சிறப்பான பலன்களை கொடுப்பாரு வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான இப்போ ரொம்ப நல்லா இருக்கு இல்லை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு புதன் வியாழனில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் ஏதாவது கூடா நட்பு ஏதாச்சும் வந்துடும் எவனாச்சும் வந்து அங்கங்கே எதா கூட்டானா போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நான்காம் அதிபதியான சூரியன் ஸோ நான்காம் அதிபதி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டியில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுவும் கேருடைய சாரத்தில் வந்து குழந்தைகளை எதிர்த்து பேசுகிறது கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி மனசில் ஒரு மன சஞ்சலங்கள் வர்றதுக்கான இருக்கணும் இப்போ குழந்தைகளை நினச்சி ஒரு இயக்கப்படுறதோ இல்லை குழந்தைகளை நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி இன்சிடென்ட்ஸ் கொஞ்சம் இருக்கும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கரன் வந்து உங்களுக்கு இருக்கும் வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான இவ்வளோ ரொம்ப சிறப்பாக தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூண்டில் இருக்கும்போது காம திரிகோண வீடியான மூன்று ஏழு சம்மந்தப்படும் போது கொஞ்சம் மனசு சஞ்சலங்கள் எல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க அதனால் வந்து கண்ட்ரோல் தேவை வேறு ஒன்றும் இல்லை சிப்ளாக சொல்லிட்டா அதனால வந்து அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஸோ கணவன் மனைவி நடுகளும் நிறைய சந்தேகங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இதனால் கோபதாபங்கள் வெடிக்கட்டுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ எட்டாம் அதிபதி ஸோ எட்டாம் அதிபதி குரு வந்து உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது கொஞ்சம் அது வக்கரமாக போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏதாவது ஏதாச்சும் நெகட்டிவிட்டியாக நினைக்கிறது கொஞ்சம் என்ன சொல்கிறது கொஞ்சம் சின்ன சின்ன பிடிவாதங்கள் வரதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும் மூத்த சவ நண்பர்கள் விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் புது புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குது ஸோ அதெல்லாமே நல்ல விஷயங்கள் தான் ஸோ அதை இருந்தாலும் அது நிறைய சந்தேகங்களை ஏற்படுத்தும் சில நேரங்களும் தேவையில்லாத டவுட்டு இது எப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு கற்பனையிலேயே வந்து சில நேரங்களில் உங்கள் மன வருத்தம் வந்து தூங்காமலாம் இருப்பீங்க ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏன்னா அந்த சூழ்நிலைகள் அந்த மாதிரி ஏற்படுத்தும் ஸோ அதனால் விஷயம் மற்றபடி ஒன்றாம் ததிபதி பத்தியில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் ஸோ பிரயாணங்கள் தொழில் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான இப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ நல்ல பிரயாணங்களால் பெரிய பெரிய திட்டங்கள் போட்டு பெரிய லாபங்கள் வருதுக்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி முதலே சொன்னால் நண்பர்கள் விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா அது வந்து புதிய என்ன எங்கன்னு சொல்லி ஏதாவது கிளப்பி விட்ருவாங்க அங்கே போகலாம் இங்கே போகலாம் ஜாலியாக போகலான்னு ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்ததுங்க ஸோ ஏன்னா வந்து அது எட்டாம் அதிபதியாக இருக்கும்போது சில நேரங்கள் அவமானங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் அதிபதியான செவை ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே ஏழு மற்றும் பன்னெண்டாம் தேவை அது மூணு ஏழு சம்மந்தப்படும் போது கொஞ்சம் சந்தேகங்கள் கணவன் மனைவி நடுவில் வரதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பழங்கள் இப்போ பார்க்க போகிறது தசாபத்தி பழங்கள் எப்படி இருக்கும் பார்ப்போம் ரிஷப ரிஷபலக்னமாக இருந்து சூரிய தசாபத்தி சூரியன் சூரியன் வந்து நான்காம் அதிபதி உங்களுக்கு எட்டியில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து தாயாருக்கும் உங்களுக்கு நிறைய கருத்து வேறுபாடு வருதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது குழந்தைகளுக்கும் உங்களுக்குமே வந்து நிறைய வாக்குவாதங்கள் வருதுக்கான வாய்ப்பு பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களில் கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான விஷயங்கள் இப்போ நியூட்ரலாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அப்புறமா ரிஷபலகனமாக இருந்து சந்திர திசாபுத்தி அந்த சந்திரன் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானம் நல்ல ஏற்றங்கள் இப்போ நல்லா நல்லாயிருக்கு இந்த புதன் வியாழனில் மட்டும் கொஞ்சம் ஜாகதிகாரணம் கூடா நட்பு ஏதாவது கெட்ட நண்பர்கள் சவாசத்துலாம் அந்த பக்கம் போகாமல் இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது ரிஷபலகனமாக செவ்வ செவ்வாய் தேசா புத்தி அந்தனாலும் செவ்வாய் வந்து மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் காமத்திரிகோணமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஸோ அந்த மாதிரி உணர்வுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது லக்னமாக இருந்து ராகு தேசா ராகு பதினொன்றில் இருந்து அது சனி விட சார்ந்த தொழில் நிறைய லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான இது ரொம்ப சிறப்பாக ரிஷப ரிஷபலகனமாக இருந்து குரு தேசா புத்தியும் குரு வந்து பார்த்திங்க ராசியிலே இருந்தாலும் அது வந்து எட்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதியாக இருக்கிற இளைய சகோதர நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் கொஞ்சம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷபலக்கணமாக சனி திசா புத்தி அந்தங்கள் சனி ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரி விஷயங்களே பண்ண போகிறாருன்னா சனி வந்து உங்களுக்கு வந்து இருக்கிறது பத்தில் பத்திலேருந்து பதினொன்றாம் அதிபதியுடைய ஒரு சாரத்தில் போகும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது மறைமுகமான நிறைய முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷபலகனமாக இருந்து புதன் ரெசா புத்தி அந்திரங்கள் ஸோ புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியாகவும் ஏழையும் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு தொழில் வந்து புதிய புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும் ரிஷபலகணமாக கேது தேசாவது கேது வந்து ஐந்திலிருந்து அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது கவனமாக இருக்கணும் குழந்தைகள்கிட்ட வாக்குவாதங்கள் வருது குழந்தையோட நடவடிக்கைகளாக கொஞ்சம் மனக்காயங்கள் வருவதற்கான ஆய்வெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் கொஞ்சம் கேர்ஃபாக இருக்கும் பூர்வீக சொத்துகள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் இப்போ பேசாமல் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ரிஷபலகனமாக சுக்கர தேசாபுத்தங்க சுக்கரன் சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது ஒன்பதில் இருக்க ஸோ ஒன்பதில் இருக்கும்போது ஆறாம் அது நிறைய பிரயணங்கள் தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ஸோ இதுவரை வந்து பார்த்தா தசாபுத்தி படங்கள் என்னை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார இறைவனை பிரார்த்தனை நம்ம கண்டிப்பாக போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் மிதுன ராசி ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி புதன் ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்காது ஸோ ஆறில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பண்ணும்போது புதன் வந்து ஆறிலேருந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான நிறைய இருக்குது ஸோ நிறைய பிரயாணங்கள் நிறைய ஊரு விட்டு ஊர் போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் வேலை விஷயமாக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பாக இருக்குது தந்தையுடைய சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் அந்த உடல் ரீதியான விஷயம் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்பாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இரண்டாம் அதிபதி வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க ஸோ குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு இருக்கும்போது நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் தாயாருடைய தாயருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கவனம் தேவை கொஞ்சம் வந்து அம்மா உடம்பு சரியில்லாமல் போகிறது வீடு சொத்துகள் வண்டி வாங்கினாலும் கொஞ்சம் வேலை வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அதுக்கப்புறம் நான்காம் வீக் ஸோ ஆஃப் த வீக்கில் வந்து கண் திருஷ்டி ஸோ கண் திருஷ்டிங்கிறது இருக்கா இல்லைன்னா அது அனுஷனுக்கு தான் தெரியும் கண் திருஷ்டி எப்படி இருக்கிறது உதாரணமாக சொல்ல சுகி சுகிசிவம் அவர் வந்து ஒரு இதில் ஒரு காணொலியில் பார்த்தேன் ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருப்பார் நல்ல வீடு கட்டினுங்க கோயம்புத்தூர் தாண்டி வந்து நல்ல ஒரு பெரிய வீடாக கட்டி நல்ல ஒரு இருக்கும்போது அங்கேருந்து ஒருத்தர் வந்தாருங்க வந்து அந்த வீட்டை பார்த்துட்டு அப்பா எவ்வளோ பெரிய வீடு நேயா பேசுறது வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறியாங்கன்னு கேட்டார் அவர் சொல்லி இப்படி போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மா ஒய்ஃப் வந்து ஸ்கிட்டாகி காலில் விழுந்து காலில் ஒரு பிரச்சனையாக ஆயிடுச்சு ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுத்தும் என் கண் திருஷ்டிங்கிறது வந்து பெரிய அளவில் பாதிக்குமானால் கண்டிப்பாக பாதிக்குங்க ஸோ ஏன்னா சில பேர் வந்து தன்னால் இப்படி வாழ முடியலேங்கிற இயக்கத்தில் வந்து ஐயோயோ அப்படி இப்படி வாழ்றாடைங்கிற மாதிரி ஏக்கங்கள் நிறைய பேருக்கு இருக்குது பட் அது வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் தான் இது வந்து வேறு யாரையும் சொல்லி இது கிடையாது அது வந்து ஒரு ஜலசை கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ அந்த மாதிரி கண் திருஷ்டியை என்னென்னலாம் பண்ணி கிளியர் பண்ணாங்கிறத தான் இதில் பார்க்கலாம் இதில் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உப்பு சப்போஸ் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஒரு பெரிய மேடையில் பேசிட்டோ இல்லை ஒரு பெரிய ஒரு பாப்புலரான ஒரு விஷயத்துக்கு போயிட்டு வரீங்கன்னா நீங்கள் குளிக்கும்போது ஒரு கைப்பிடி சும்மா ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்து தண்ணியில் போட்டு அது குளிங்க குளிக்கும்போது அந்த நெகட்டிவிட்டி அந்த கண்டிஷ்டிலாம் இருக்கும் ஏன்னால் வந்து நீங்கள் அந்த அப்படியே போய் படுத்திங்கன்னு வைங்களேன் என்ன தான் குளிச்சிட்டு நீங்கள் நார்மலாக படுத்திங்கன்னா உடம்பு ரொம்ப பெயினாக இருக்கும் நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு சபையில் பேசிட்டோ ஒரு பெரிய பாப்புலரான ஒரு விஷயங்களை போயிட்டு வரும்போது அந்த உடலில் வந்து அந்த பெயினை கண்டிப்பாக கொடுக்கும் ஸோ இதை வந்து நான் ஒரு நண்பர்கிட்ட கேட்டிருக்கேன் ஒரு ரெஸ்ட் டேர்டர் அவர் வந்து பார்த்திங்கன்னா சுமன் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து ஷூட் போயிட்டு வந்துட்டார்னா நடிகர் சுமன் திருஷ்டி சுற்றி போடுவாங்களாம் அப்போ கேட்பாங்களா ஏன் திருஷ்டி சுற்றி போடுறீங்கன்னா ஐயோ அது போடலைன்னா தூங்க முடியாதுங்க அவ்வளோ டென்ஷனாக இருக்குன்ற மாதிரி அந்த ஸ்பைனில் வந்து ரொம்ப பழிய கொடுக்கும் ரொம்ப ஒரு மாதிரி அன்இீஸாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக தான் அந்த கண் திருஷ்டிக்கு அவ்வளோ பவர் இருக்குங்கிறதா உண்மையான விஷயம் ஸோ அதனால் உப்பு நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு கலந்து கு உப்பை போட்டு குளிச்சிங்கன்னா அந்த நெகட்டிவிட்டியை கிளியர் பண்ணோம் அதுக்கப்புறம் வீடு சில பேர் வந்து வீடு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து நிறைய பேர் வந்து பார்த்தா ஐயோ இப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு வாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நாலா பக்கம் வந்து கல் உப்பை வந்து வச்சு உங்களுக்கு வந்து அதை வந்து ஒரு பேப்பர் எடுத்துங்க ஸோ அந்த கல் உப்பை வந்து வச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த அந்த உப்பை எடுத்து ஏன்னா அது நெகட்டிவிட்டி எல்லாம் அப்சர்வ் பண்ணும் ஸோ அந்த உப்பை கொண்டு போயிட்டு ஓடுற தண்ணியில் விட்டுருங்க ஸோ அப்போ வந்து அந்த நெகட்டிவிட்டி வந்து வீட்டிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்பில் நிறைய ஏற்படுத்தும் ஸோ இதெல்லாம் வந்து ஒரு திருஷ்டி கழியறதுக்கான விஷயங்கள் அதுக்கப்புறம் அடுத்தது வந்து ஒரு பெரிய விஷயம் என்னென்னா பூசணிக்காய் பூசணிகாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பலி கொடுக்கறதுக்கான ஈடு இணையான ஒரு பொருள் தான் வந்து பூசணிகா ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏன் பூசணிக்கை உடைக்கிறாங்கன்னா ஆடு மாடுலாம் சில பேர் வெட்டுவாங்க எதுக்குன்னா அது பலி கொடுத்தோம்னா அந்த நம்மக்கிட்ட இருக்க அந்த துர் சக்திக்கெலாம் போயிருங்கிறதுக்காக பண்ணுவாங்க பட் நம்ம வந்து இப்போ அந்த மிருக வதையெல்லாம் போக வேண்டாம் ஸோ அதுக்காக வந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து உடைச்சாலே கூட போதும் எலுமிச்சம்பழத்துக்கு வந்து அந்த அப்சர்வேஷன் பவர் ரொம்ப ஜாஸ்தி ஒரு மாந்திரிகமோ ஒரு ஏடாகுடமான ஒரு விஷயங்கள் நெகட்டிவிட்டியை வந்து அப்சர்வ் பண்ணி அது கிளியர் பண்ணுறதுக்கான விஷயங்கள் நே எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது ஸோ அதுவும் பண்ணலாம் ஸோ உப்புலாம் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும் அதே மாதிரி நெகட்டிவிட்டியான ஒரு ஃபீல் வந்து வீட்டுக்குள்ளே இருக்குது வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி அன்இீஸியாக இருக்குங்க நிம்மதியாகவே இல்லைங்க ஒரு மாதிரி இருக்குங்க அப்படின்னா சாம்பிராணி புகை போடுங்க அந்த சாம்பிராணி புகையில் வந்து ஒரு கொஞ்சம் குங்குளியம் வெண்கடு வெண்கடு இந்த குங்குளியமான வெண்கடுவும் நாட்டு மருந்து கடலில் கிடைக்கும் ஸோ அதையும் வந்து சேர்த்து போட்டு வீட்டில் போடும்போது நல்லா அந்த ஃபீல் பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவிட்டிலாம் போய் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் இந்த பேய ஓட்டுறவங்க நிறைய இந்த ஒரு மாதிரி பிள்ளை சுண்ணி இருக்க பயம் இருக்குவங்கள்லாம் வந்து இதுதான் கூட சொல்லுவாங்க நீங்கள் இது போடுங்க வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும் ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாட்டோம் இதெல்லாம் பண்ணி பாருங்கள் சிறப்பான பழங்கள் ஏன்னா நிறைய பேர் சொல்லலாம் சார் திருஷ்டிலாம் இருக்கா சார் என்ன சார் கதை வரீங்கன்னா பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக திருஷ்டிலாம் இருக்குது அது வந்து அனுபவிச்சவங்களுக்கு தெரியும் எப்படிலாம் அடிப்பட் ஸோ அதனால் கண்டிப்பாக நிறைய குழந்தைங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா சாமியாக இருக்கும் ஆனால் பார்த்திங்கனாங்கன்னா நாலு பேர் வந்து கொஞ்சம் பொத்தும் பார்த்து கீழே வந்து அடிபட்டுரும் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும் அதனால் சுற்றி போடுறது எலுமிச்சம் பழைய குழந்தைகள் சுற்றி போடுறது இந்த மாதிரி கல் பிச்சு குளிக்கிறது இதெல்லாம் வந்து நெகட்டிவிட்டியை கண்டிப்பாக கிளியர் பண்ணி சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோடது விடைவெளது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்